சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற இறைவனிடம் வேண்டி இந்த பலன்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வளர்பிறை பிரதமை திதி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று இரவு வரை, பின் துவிதியை திதி. அவிட்டம் நட்சத்திரம் பத்து பதினைந்து இரவு வரை, பின் சதயம் நட்சத்திரம். வரியான் நாமயோகம் இருபத்தி ஐந்து முப்பத்தி ரெண்டு நாளிகை வரை, பின் பரிகம் நாமயோகம். கிம்ஸ்துகன கரணம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து நாளிகை வரை, பின் பவகரணம். சித்தயோகம் நாற்பது நாற்பத்தி ஒன்று நாளிகை வரை, பின் அமிர்த யோகம். சூலம் கிழக்கு தென்கிழக்கு ஒன்பது நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் ஆறு முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை ஏழு நாற்பது முதல் எட்டு பத்து வரை. முற்பகல் பதினொன்று பத்து முதல் ஒன்று நாற்பது வரை. பிற்பகல் ஐந்து நாற்பது முதல் எட்டு பத்து வரை. இரவு ஒன்பது நாற்பது முதல் பத்து நாற்பது வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவகோள்களின் நிலைகள். மேசத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் புதன் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பகல் பதினொன்னு மூணுக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சியாகிறார். இதன் அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் அல்லது பனிரெண்டு லக்கணங்களுக்கான பலன்களை இனி பார்ப்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எழுபத்தி ஐந்து, ஆறு எழுபத்தி எட்டு, ஐந்து எண்பத்தி ஆறு, ஒன்பது எண்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர், ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு, மேற்கு. ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் பாவத்தில் உச்சம் பெற்று பலம் பெறுகிறார். ராசிநாதன் செவ்வாயுடன் புதன், சூரியன், சந்திரன் சேர்க்கை பெற்றுள்ளனர். ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான் இருக்கும் நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். ரியல் எஸ்டேட் துறையினர் அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது.
தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் கிட்டும். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சூரியன். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று நாற்பத்தி ஆறு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். ராசிநாதன் சுக்கிரனை குரு பார்வை செய்கிறார். ராசிக்கு பதினோராம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கும் நிலையில் உங்களுக்கு நன்மையான பலன்களை வாரி வழங்குவார். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். ஏற்கனவே பணியில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்களை அடைவீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிட்டும். தாய் தந்தையர் வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலன்களை அடைவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி குரு. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு முப்பத்தி ஐந்து, மூன்று எண்பத்தி நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். மிதுன ராசிக்கு இன்று காலை பதினொன்று மூணு வரை சந்திராஷ்டமம் தொடர்கிறது. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. காலை பதினொன்று மூணுக்கு மேல் சந்திராஷ்டமம் விலகி நன்மைகளை ஏற்படுத்துவார். ராசிநாதன் புதன் செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து நன்மையான பலன்களை இன்று உங்களுக்கு வழங்குவார். மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு தொழில் போட்டிகள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு சிறந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று உத்தியோகத்திற்கு தகுதி பெறுவீர்கள். கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எழுபத்தி ஐந்து, ஆறு எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கடகராசிக்கு தரும் பலன்கள். கடகராசிக்கு இன்று காலை பதினொன்று மூணுக்கு மேல் சந்திராஷ்டமம் வருகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். அதிக அலைச்சலை குறைப்பது நன்மை பயக்கும்.
உத்தியோகம் தொழிலில் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று முப்பது ஆறு அறுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். ராசியை ஐந்தாம் பாவாதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து பார்க்கிறார். ராசிநாதன் சூரியனுடன் புதன் செவ்வாய் சேர்க்கை. இந்த நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பூர்வீக சொத்து வழியில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு உத்தியோகத்திற்கு தகுதி பெறுவார்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரியல் எஸ்டேட் துறையினர் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாள். விவசாயிகள் அனுகூலமான பலன்களை பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சனி புதன் செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது ஐந்து எண்பத்தி ஆறு ஒன்பது எண்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். அரசு உத்தியோக முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வியாபாரிகளுக்கு தொழில் போட்டிகள் அதிகம் இருப்பினும் போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன் புதன் செவ்வாய் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு பதிமூன்று ஐம்பத்தி எட்டு தொண்ணூத்தி நான்கு இருபத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. ராசியையும் ராசிநாதன் சுக்கிரனையும் குரு பார்வை செய்யும் நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். உத்தியோக இடங்களில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமண பொருத்தத்தை முடிவு செய்வதில் கவனம் தேவை. பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்நாள் துலாம் ராசியினருக்கு விளங்குகிறது.
விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் குரு சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எழுபத்தி ஐந்து, ஆறு எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு. ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் புதன் சூரியனுடன் இணைந்து விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாள். அரசு உத்தியோக போட்டித் தேர்வுகளை கையாண்டவர்கள் வெற்றி வாய்ப்புகள் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலன்களை அடைவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு ஆதாயமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், செவ்வாய், சனி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து எண்பத்தி ஆறு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, எட்டு முப்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, சிவப்பு, நீலம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் ஆஞ்சநேயர் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, கிழக்கு. ராசியை ராசிநாதன் குரு பகவான் பார்வை செய்கிறார். மூன்றாம் பாவகத்தில் சனி இருக்கும் நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. பூர்வீக வழிகளில் மேன்மையான பலன்கள் கிட்டும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்கள் தொழில்துறைகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு நல்ல நாள். மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று நாற்பத்தி ஆறு, ஐந்து நாற்பத்தி ஒன்று, ஒன்பது நாற்பத்தி ஐந்து, இரண்டு நாற்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, பச்சை, வெண்மை. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் இணைந்துள்ளார்கள். காலை பதினொன்று மூணு மணி வரை சந்திர பகவான் ராசியில் இருக்கும் நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்பிற்கு தகுதி பெறும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் போட்டி போட்டு படித்து முதல் மதிப்பெண் பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு விருத்தி பெறும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரியல் எஸ்டேட் துறையினர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது.
கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று அறுபத்தி நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு. ராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்று பலம் பெறுகிறார். காலை பதினொன்று மூணுக்கு மேல் சந்திர பகவான் ராசிக்கு வரும் நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். ஏற்கனவே பணியில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு நன்மைகள் பெறும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். வீடு வாகனம் சொத்து வழியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் குரு, சனி, செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று முப்பது, எட்டு முப்பத்தி ஐந்து, ஒன்பது தொண்ணூறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தெற்கு. ராசியில் ராகு. ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் குரு. ராசிநாதனுக்கு பதினோராம் பாவத்தில் சனி. காலை பதினொன்று மூணுக்கு மேல் ராசிநாதனுக்கு பதினோராம் பாவத்தில் சந்திர பகவான் வரும் நிலையில் மீன ராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் அனுகூலமான பலன்களை பெறும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலன்களை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு வியாபார போட்டிகள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு சிறந்த நாள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலன்களை அடைவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் அனுகூலமான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். விவசாயிகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்களது உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.